வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் எம்கே. இன்னைக்கு நம்மளுடைய தமிழ் வழிகாட்டி யூடியூப் சேனலில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் தாத்தையங்கார்பேட்டை தாங்க வந்திருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கோவிலானது பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவிலுங்க. இந்த கோவில் மூன்று ஊர்களுக்கு சொந்தமான கோவில். அது எந்தெந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா, பில்லாதுரை, வடமலப்பட்டி, என் கருப்பம்பட்டி என்கின்ற நாப்பட்டி. இந்த மூன்று ஊர்களுக்கும் சொந்தமான கோவில். இந்த மூன்று ஊர்களில் இருக்கக்கூடிய அனைத்து சாதி சனத்துக்கும் இந்த கோவிலானது சொந்தமானது. கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு பிறகு இந்த கோவிலில் ரொம்ப சிறப்பான முறையில் திருவிழாவானது நடைபெற இருக்கின்றது. அப்படி நடக்கக்கூடிய அந்த திருவிழாவிற்கு முகூர்த்த கால் நடக்கூடிய அந்த நிகழ்ச்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பனிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை நடைபெறக்கூடிய இந்த முகூர்த்த கால் நிகழ்ச்சி முடிந்த பிறகு பதினான்காம் தேதி அன்று பார்த்தீங்கன்னா காப்பு கட்டக்கூடிய நிகழ்ச்சி. நம்ம தமிழ் வழிகாட்டி யூடியூப் சேனல் மூலியமாக நம்ம செல்லாண்டி அம்மன் கோவில் தேர் திருவிழாவை முழுமையாக எடுத்து போட போகிறோம். அதாவது என்னென்னைக்கு என்னென்ன விசேஷம், அது எப்படி நடத்துகிறாங்க, அது எப்படியெல்லாம் செய்கிறாங்க, இதுக்கடுத்து தேர் எங்கெங்கெல்லாம் போகுது, எப்படி வருது, அந்த அம்மனை எப்படி அலங்காரம் பண்ணுறாங்க, இப்படி பல விஷயங்களை நம்ம தமிழ் வழிகாட்டி யூடியூப் சேனல் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். அது போக நம்ம வீடியோட லென்த்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால பகுதி ஒன்று, பகுதி ரெண்டு, பகுதி மூணு அப்படின்னு நம்ம பிரித்து ஒவ்வொரு வீடியோவாக தனித்தனியாக போட போகிறோம். நம்ம இப்போ செல்லாண்டி அம்மன் கோவில் தேர் திருவிழாவிற்கு முகூர்த்த கால் நட்ட அந்த காணொலியை முழுமையாக பார்த்தோம். இதற்கடுத்து பார்த்தீங்கன்னா பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் புண்ணியதானம் செய்யக்கூடிய அந்த காணொலியை முழுமையாக அதுக்கு அடுத்த பதிவில் பார்க்கலாம். கடைசி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அதுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களை நான் பதிவிட முடியும். நன்றி, வணக்கம்.